கூடு கட்டி குஞ்சு பொரிக்கும் அற்புத விலங்கு ராஜநாகத்தின் தாய்மை குணத்தை பற்றி பார்க்கலாமா வாங்க. பாம்பு என்றால் படையும் நடுங்கும். ஏனென்று சொன்னால் அது அதிக விஷத்தன்மை கொண்ட விலங்காக இருக்கிறது இல்லையா? அதுலேயும் உலகில் வாழும் பாம்புகளில் மிக அதிக விஷத்தன்மை கொண்டது தான் ராஜநாகம். இதன் கடியில் உள்ள நச்சு எதிரிகளை அடியோடு சாய்க்கும் வல்லமை கொண்டது. அத்தகைய ராஜநாகத்தின் தாய்மை ரகசியம் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாமா வாங்க. அதாவது முட்டைகளை பாதுகாக்கும் ஒரே பாம்பு இனம்னு சொன்னால் அது ஊர்வன இனத்தை சேர்ந்த பாம்புகள் தான். அதாவது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் தன்மை கொண்டவை. அதுலேயும் கூடு கட்டி முட்டைகளை பாதுகாக்கும் தன்மை கொண்டவை தான் இந்த ராஜநாகம் மட்டும்தான். இதுதான் உலகிலேயே முட்டையை காப்பாற்றும் விசித்திரமான ஊர்வனவா இருக்கிறதா. ராஜநாகத்தின் கூடு கட்டும் நடைமுறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டைகளுக்கு தேவையான வெப்பநிலையை உருவாக்கும் விதமாக தான் முட்டைகள் இடுவதற்கு முன் ராஜநாகம் பார்த்தீங்கன்னா காய்ந்த இலைகள் மற்றது குச்சிகள் கொண்டு சுமார் ஒரு அடி உயரமான பார்த்தீங்கன்னா ஒரு கூடு கட்டுதான். முட்டைகள் மற்றது பாதுகாக்கும் காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜநாகம் ஒரு சமயத்தில் வந்து 20 முதல் 40 முட்டைகள் வரை இடுமாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா முட்டைகளை மூடி வச்சுட்டு மேலிருந்தோ அல்லது சுற்றி நின்றோ வந்து 60 முதல் 90 நாட்கள் வரை அதை வந்து பாதுகாக்குமாம். அதுக்கு பிறகு ராஜநாகம் வந்து குஞ்சுகளை சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ராஜநாகம் வந்து முட்டைகளை பொரிக்கும் வரை பார்த்தீங்கன்னா கடுமையாக பாதுகாக்குமாம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அருகில் வந்தாலுமே சத்தமிட்டு விரட்டி விடுமாம். ஆனால் ராஜநாகம் மட்டும் வந்து அந்த இடத்தை விட்டு வந்து கொஞ்சம் நகராதாம். அடைக்காக்கும் அந்த காலத்தில் உணவு ஏதும் உண்ணாமல் முழு கவனத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டைகளின் மீதே வந்து செலுத்தி தான் அவற்றை வந்து காக்கும் குணம் கொண்டவையாக இந்த ராஜநாகம் இருக்கிறதாம். அதுக்கு பிறகு முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் பிறந்த பிறகு அவை வந்து வெளியேற்றும் தருணத்தில் தான் பசியால் அவற்றை வந்து உண்ணாதிருக்க வந்து தாய் ராஜநாகம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து விலகி சென்று விடமாம். பிறந்த குஞ்சுகளை வந்து உடனடியாக வந்து அதாவது சுற்றுப்புறத்தை உணர்ந்து தான் தங்களை பாதுகாத்து உணவை தேட தொடங்குகிறதாம். ராஜநாகத்தின் இனப்பெருக்க முறை வந்து ஒரு சிறப்பான ஒரு இயற்கை சுழற்சின்னு தான் சொல்லணும். இந்த இனப்பெருக்கம் மற்றது வந்து பாதுகாப்பு நடைமுறை மற்ற ஊர்வனங்களில் இல்லாத ஒரு தனித்துவத்தை வந்து இந்த ராஜநாகத்திற்கு வந்து வழங்குகிறது. இயற்கையில் இவ்வாறு வந்து ஒரு வகையான ஒரு பாதுகாப்பும் திட்டமிட்ட செயல்பாடு மிக வந்து அபூர்வமானவைன்னு தான் சொல்லணும். அதிக விஷத்தன்மை கொண்ட ராஜநாகத்திலேயும் வந்து தாய்மை உணர்வு, தனது இனத்தை வந்து காக்கும் திறன், கடமை உணர்வு ஆகியவை வந்து அதிசயப்படுத்தக்கூடிய வகையில் தான் அமைந்துள்ளது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.